இன்னும் சொல்ல போனால் தமிழர்களை வந்து இவங்க எல்லாத்தையும் விட ரொம்ப அறிவுசாலி அறிவாளிகள் அப்படின்றதுக்கு யார் முக்கிய எடுத்துக்காட்டுனா நம்ம வள்ளலார்.
ம். ம்.
வள்ளலார் என்ன சொன்னார்னா, அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணைன்றார்.
ம்.
அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.
ம்.
கடவுளே அப்படின்றது யார் அப்படின்னா ஒளிதான்.
ம்.
அந்த ஒளி என்பது என்னன்னா ஒரு கருணையோடு இருக்க வேண்டும்.
ம்.
உங்களை யோசித்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்கள் பூரா இப்படி தான் சொல்லியிருக்காங்க, பெரிய மகான்கள்.
ம்.
ஆனால் இவர்கள் புராண கதையில் இது மாதிரி வந்து நமக்கு சொல்லியிருக்கலாம்.
ம்.
அது உண்மையாக பொய்யான்னு சொல்கிறதுக்கு நம்ம ஒன்றும் வரலாற்று ஆசிரியர்கள் இல்லை.
ம்.
அதுக்கு பல பேர் இப்போ பேசியிருக்காங்க. ஐயா அவர் பேருன்னா தம்ம த இவர் தான் டாக்டர் காந்தராஜ் ஒரு இடத்துல பேசியிருக்கிறாரு.
ம்.
அதில் ஏமாத்து வேலை, சித்து வேலைகள் இவங்க வந்து பண்ணிவிட்டாங்க ஆரியர்னு அப்படி நம்ம சொல்கிறதுக்கு நம்ம ரெடியாக இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி இவரும் பேசியிருக்கார், டாக்டர் ராமச்சந்திரன் ஒருத்தர் உங்கள் சேனல் கூட பேசியிருக்காரு.
ராமச்சந்திரன். ம். ஆமா. ம்.
நம்ம அந்த அளவுக்கு நம்ம இதுவாக அதுவான்லாம் பார்க்கல, நம்ம ஒரு சயின்டிஃபிக்காக சொல்கிறோம்.
ம்.
இப்போ வந்து திருக்குரானாக இருந்தாலும் ஒளியை பற்றி பேசுகிறது, பைபிளாக இருந்தாலும் ஒளியை பற்றி பேசுகிறது, அதே நேரத்தில் வந்து வள்ளலாரும் ஒளியை பற்றி பேசுகிறார்.
ம். ம். ம்.
அது மாதிரி கிருஷ்ண பரமாத்மாவும் சொல்கிறாரு பகவத்கீதையில், அதுவும் நம்ம படிச்சிருக்கிறோம்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒளியாக இருந்து உனக்கு நான் வழியை காட்டுவேன், அடுத்து நீ என்ன செய்யணும்னு அப்படின்னு அதுலேயும் இருக்குது.
ம். ம்.
அந்த வழியில் வந்து புத்தர் தான் நான் ஒளியை காட்டுறேன், ஒளியில இல்லை, உனக்கு நீயே ஒளியாரு அப்படின்றாரு.
ம்.
இது எவ்வளவுக்கு பொருந்துது பாருங்க.
ம். ஆமா.